ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி திருவயிந்திரபுரம் திவ்யதேச பாசுரம். இது கடலூர் பக்கத்தில் இருக்குது. பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளைமறுப்பினில் அகத்து ஒடுக்கி, இருந்தண் மாகடல் கண்டுயின்றவன் இடம் கமல நல்மலர்த்தேரல் அருந்தி, இன்னிசை முரன்று எழும் அழிகுலம் பொதுளி அம்பொழிலினூடே செருந்தி நான் மலர் சென்று அணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. ஏனமதாய் வராகமாய் உலகத்தை தன்னுடைய கோரைப்பற்களில் மீட்டெடுத்ததை சொல்கிறார். இருந்தண்மாகடல் கண்துயின்றவன் இடம், அர்த்தமானது கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானின் இடம். கமல நன் கமல நன் மலர்த்தேரல் அருந்தி, கமலப்பூவிலிருந்து தேனை அறிந்து, இன்னிசை முரன்று அழகாக ரீங்கரித்து கொண்டு, எழும் அடிகுலம் அப்படியாக ரீங்கரித்து உலாவரும் அந்த வண்டுகூம்பல் புதுளி ஒரு கூட்டமாக அம்பொழிலினூடே செருந்தி நாட்மலர் சென்று அடைந்து. செருந்தி பூவில் போய் உட்காந்துக்கிறது புரிஞ்சுக்கலாம், இல்லை அதை சுற்றின்னு வருது. எப்படி அணைந்து ஒழிதரு திருவயிந்திரபுரமே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி, கருந்தண் மாகடல் கண்டுகின்றவன் கிடம் கமல நன்மலர் தேரலருந்தி, இன்னிசை முரன்று எழும் அழிகுளம் பொதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன், பன்னு நான் மறை பல்பொருளாகிய பரன்கிடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பிடைபெற பிணி அவிழ் கமலத்து தென்ன என்று வன்னிசை தென்ன என்ன வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே.
மின்னுகின்ற சக்கராயுதத்தை கையில் உடையவன். அதான் அர்த்தம். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன், செய்யவள் லக்ஷ்மி பிராட்டி உரைகின்ற திருமார்பை உடையவன். பன்னு நான் மறை பல பொருளாகிய பரன்கிடம், வேதங்களில் பலவிதமாக பேசப்படுகின்ற அந்த பெருமானுடைய பரம்பொருளின் இடம். வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில், கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. அந்த மலைச்சாரலில் மாதவி பந்தல் இருக்குது. அதில் பெடை வர பெண் வண்டு வர, பெண் வண்டு வரத்த வந்துருது. பிணிகவிழ் கமலத்து, பிணியவிழ் கமலத்து மலர்ந்த தாமரை மலரில் உட்காண்டு தென்னை என்று வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. வண்டு தாமரை மலரில் உட்கார்ந்து ரீங்கரிக்கின்ற திருவயிந்திரபுரமேன்னு சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரை தரு திருமார்பன் பன்னு நான்மறை பல பொருளாகிய பரன்கிடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர பிணி அவிழ் கமலத்து தென்னையன்று வண்டு இன்னிசை முரல்தர் திருவயிந்திரபுரமே. அடுத்த வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம் மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாதவன் மாயவன், உங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. அடியவர்க்கு மெய்யவனாகிய, அடியவர்களுக்கு மெய்யானவன் தெய்வநாயகன் கிடன், தெய்வநாயகன் என்பது அந்த பெருமானுடைய பெயர். மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட, இந்த மலைச்சாரல்ல இந்த மாதவி கொடி இருக்குது, சம்பகம் இருக்கிறது, முல்லை கொடி இவைகள்லாம் ஆடுகின்றன. செய்ய தாமரை செழும்பனை திகழ்தரு, சிவந்த தாமரைகளை, சிவந்த தாமரைகள் வளர்கின்ற நல்ல விளைநிலங்களையும் புரிஞ்சுக்கலாம். இல்லை செழும்பனைன்னா நீர்த்தடாகங்களை கொண்ட திருவயிந்திரபுரமே.
படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் கிடம் மெய்தகு வரைச்சாரல், மெய்தகு அழகான மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள், மொய்கொள்னா கூட்டமாக, மாதவி சம்பகம் முயங்கிய முல்லை அங்குடியாட செய்ய தாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. அடுத்த பாடம். மாறு கொண்டு உடன்று எதிர்ந்த வல் அவுணந்தன் மார்பகன் கூறு கொண்டு இருபிளவா கூறு கொண்டு அவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் கிடம் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பின் இளங்கழை தகை விசும்புற மணிநீழல் சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. மாறுகொண்டு உடன்று தன்னை எதிரியாக நினைத்து சண்டை செய்த எதிர்ந்த வல் அவுணன் தன் மார்பகம் இரணியனுடைய மார்பை இருபிளவாக கூறு கொண்டு இருபிளவாக பிளந்து அவன் மகற்கு பிரகலாதனுக்கு இன்னருள் கொடுத்தவன் இடம், அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம். மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பின் இளங்கழை தகை விசும்புற, வேறொன்றும் இல்லை, நல்லா நான் சாறு இருக்கிற கரும்பினுடைய அந்த கழையெல்லாம் இலை போர்செல்லாம் விசும்பூர ஆகாத்தை அடைந்து அதனால் மடிநீழல் ரொம்ப குளிர்ச்சியான நிழலில் சேறு கொண்ட தன்பழனமது சேராக இருக்கிறது. ஏன்னா நிழலாக இருக்கிறதுனால தண்ணி வத்துறதில்லை, அப்படி சேராக இருக்கிற தன் பழனமது குளிர்ச்சியான அந்த வயல் எழில் திகழ், இந்த குளிர்ச்சியான வயல் சூழ்ந்த அழகு திகழ்கின்ற திருவயிந்திரபுரமே அப்படின்னு பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாறு கொண்டு உடன்று எதிர்ந்த வல் அவுணன் தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டு அவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பின் இளங்கழை தகை விசும்பு புற மணிநீழல், சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. அடுத்த பாசுரம். ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகல் இடம் அளந்து ஆயர் இளங்கொடிக்கு இனவிடை பொருதவன் இடம், பொன்மலர் திகழ்வேங்கை கோங்கு சம்பக கொம்பினில் குதிகொண்டு குரக்கினம் இறைத்து ஓடி, தேன் கலந் தண் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று வாமனனாக மாவலியினுடைய வேள்வியில் யாகத்தில் இறந்து சென்று அகலிடம் அளந்து திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்து ஆயர் இளங்கொடிக்கு நப்பின்னை பிராட்டிக்கோசரம் இனவிடை பொருதவன் எருதுகளோடு சண்டை போட்டவனுடைய இடம். பொன்மலர் திகழ்வேங்கை தங்கம் மாதிரியாக பொன் போன்று மலர்ந்திருக்கிற வேங்கை மரம், வேங்கை கோங்கு அப்படின்னு ஒரு மரம், செம்பக கொம்பு செம்பகம்னு ஒரு மரம், இதனோட கொம்பினில் குதிகொண்டு குரக்கினம் கிரைத்து ஓடி. கற்பனை பண்ணிக்கோங்க, மரமெல்லாம் இருக்குது, கொம்பெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் குரங்கெல்லாம் குதித்து குதித்து இறைத்து கொண்டு ஓடுகின்றன. மூச்சிறைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஓடி தன் தேன் கலன் தன் பழங்கனி பலாப்பழம் இருக்குது, அது குளிர்ச்சியான பலாப்பழம் எழுதுகிற தேன் மாதிரி இருக்குது. தேன் கலன் தன் பழங்கனி நுகர்தரு, அந்த மாதிரி பலாப்பழங்களை ரசிக்க நுகர்கின்ற திருவயிந்திரபுரமே. படிச்சுலாம் நினைக்கிறேன். ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் அளந்து ஆயர் பூங்கொடுக்கி இனவிடை பொருதவன் இடம் பொன்மலர் பொன்மலர் திகழ்வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொண்டு குரக்கினம் கிரைத்து ஓடி தேன் கலம் தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. அடுத்த பாசம். கூனுலாவிய மடந்தைதன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாவதில் புடை சூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. கூனுலாவிய மடந்தைதன் கொடுஞ்சொலின், ஒன்றும் இல்லை, அந்த கூனி அவள் சொன்ன அவளின் காரணமாக காட்டுக்கு சென்ற ராமனை பற்றி சொல்கிறார். திருச்சொலின் திறத்து கூனிலாவிய மடந்தைதன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் சீதையோடும் கானுலாவிய காட்டில் திரிந்த வனவாசம் சென்ற கருமுகில் திரு நிறத்தவன், மேகத்தை போன்ற நிறத்தை உடைய ராமன், அவனுடைய இடம் கவினாரும், கவினாரும்னா அழகு சேர்ந்து இருக்கிற வானுலாவிய மதிதவழ் பால்வரை மாமதில் புடைசூழ், நிறைய எழுதியிருக்கார். அழகு சேர்ந்த அந்த வானுலாவிய மதி, ஆகாசத்தில் இருக்கிற அந்த சந்திரன் தவழ், அது தவழ்கின்றதாம். எங்கே? மால்வரை பெரிய மலையைப் போல இருக்கிற மாமதில் புடைசூழ், பெரிய மதிலால் புடைசூழப்பட்ட அந்த தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய தேன்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட திருவயிந்திரபுரமே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். கூனுலாவிய மடந்தைதன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடைசூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திரு அயிந்திரபுரமே. அடுத்த பாசனம். மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்பொடி பொடி செய்த மைந்தனது இடம் மணிவரை நீழல் அன்னபாமலர் அரவிந்தத்து அமளியில் படையுடும் இனிது அமர சென்னல் நோர்க்க வரிக்குவலை சென்னல் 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 சென்னலார் சென்னலார் கவரிக்குலை வீச தன் திருவயிந்திர புறமே. படிச்சுவாமா? மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம், வேறுள்ள லக்ஷ்மி சாரி சீதா பிராட்டியின் காரணமாக மின்னலை போன்ற இடையை உடைய அந்த சீதையின் காரணமாக விலங்கலின் மிசை இலங்கை, விலங்கலின்னா மலையால் சூழப்பட்ட இலங்கை, மலையால் சூழப்பட்டு காவலில் இருக்கிற இலங்கை மன்னன் ராவணனுடைய நீண்மொடி பொடி செய்த மன்னனது இடம், அவனுடைய 10 தலைகளையும் வீழ்த்திய அந்த ராமனுடைய இடம். மணிவரை நீழல், மணிவரை அழகிய மலை நிழலில் அன்னமாமலர் அரவிந்தத்து அமளியில் படையொடும் இனிது அமர, அன்னமானது தாமரை மலரினுடைய அந்த படுக்கையில் இனிது அமர்ந்திருக்கிற சென்னலார் சென்னலார் கவரி குலை வீசு, சென்னல்லாம் அமர்ந்திருக்கு. அதனுடைய சென்னலுடைய அந்த கதிர்களெல்லாம் குலை கவரி வீசுகிறதாம். அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? மின்னின் நுண்ணிடை மடக்கொடி, மின்னின் நின்னொடி மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீண்முடி பொடி செய்த மன்னனது இடம் மணிவரை நீழல் அன்னம்னு புரிஞ்சுக்கலாம். அன்னம் மாமலர் அரவிந்தத்து அப்படின்னு அன்னமான்னு படிக்காம அன்னம் மாமலர் அரவிந்தத்து அமளியில் படைகுடும் இனிது அமர சென்னலார் கவரி குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். அடுத்த பதம் பார்க்கலாம். விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு ஆனிரை கலங்கிட வரை குடை கெடுத்தவன் நிலவிய இடம் தடமாறும் வரை வளந்திகள் மதகரி மறுப்பொடு வளரி மறுப்பொடு மலை வளர் அயில் உந்தி திரை கொணர்ந்து அணைசெழு நதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. பார்த்தா புரிஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்கு. விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம், வாசனை அடிக்கிற கூந்தலை உடைய சீதை பிராட்டியின் காரணமாக வில்லிருத்து வில்லை முறித்தான். அப்புறம் அடல் மழைக்கு, அடல் நம் துன்புறுத்துவதற்காக வந்த பெரிய மழை, இந்திரனால் ஏவப்பட்ட பெருமழைக்கு ஆனிரை கலங்கிட ஆயர்பாடி வருத்தமடைய குடை கெடுத்தவன், மலையே குடையா வரை குடை எடுத்தவன், கோவர்த்தத்தை குறையாக எடுத்தவன் நிலவிய இடம் தடவார் வரை வளந்திகள் மதகரி மறுப்பொடு. தடவார் வரை வளந்திகள், பெரிய மலைன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நல்ல நீர்நிலைகள் இருக்கிற பெரிய மலை. அதில் மதகரி மதம் பிடித்த யானைகள், பெரிய யானைகள் இருக்கின்றன. அது அதை மறுப்பொடு, அதனுடைய தந்தங்கள் மறுப்பொடு மலை வளர் அகில் புந்தி, மலையில் வளர்ற அகிலக்கட்டையெல்லாம் அடிச்சுண்டு திரை உணர்ந்து அலைகள் கொண்டு வருகின்றன. அணை செழு நதி இவைகளெல்லாம் வந்து சேர்க்கின்றன. எங்கே? அந்த திருவஹீந்திரபுரத்தில். வயல் பூ எங்கே போய் சேர்க்கிறன? வயலில் போய் சேர்க்கிறது. செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. அர்த்தமாக நினைக்கிறேன். விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு ஆனிரை கலங்கிட வரை குடை கெடுத்தவன் நிலவிய இடம் தடமார் வரை வளந்திகழ் மதகரி மறுப்பொடு மலைவளர் அயில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுந்தி வயல் புக சாரி சினை நடந்து அணை செழு நதி வயல் புகு திரு இந்திரபுரமே. அடுத்த பாசனம் பார்க்கலாமா? அடுத்த பாசனம். வேல்கொள் கைத்தலத்து அரசன் வெம்பூரினில் விசயனுக்காய் மணித்தேர் கோல்கொள் கைத்தலத்து எந்தை பெம்மான்கிடம் குலவு தன் வரைச்சாரல் கால்கோள் தன்கொடி கையழ கமுகு இனம் பாளைகள் கமழ்சாரல் சேல்கள் பாய்தரு செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. வேல்கொள் கைத்தலத்து, கையில் வேல் வச்சுட்டுருக்காங்க அந்த அரசர்கள். வெம்பூரினில் இந்த மாதிரி அரசர்கள் பங்கேற்கின்ற அந்த மகாபாரத போரில் விஜயனுக்காக பார்த்தனுக்காக மணித்தேர் தேரில் கோல்கொள் கைதளத்து கையில் குச்சி வச்சுட்டு குதிரையை ஓட்டின சாரதியாக இருந்த எந்தை பெம்பான்கிடம் அர்த்தமாக இருந்து வைக்கிறேன். குலவு தன் வரைச்சாரல் கால்கொள் குறைகோல் வன் வரைச்சாரல் கால்கொள் கண்கொடி கைகழ. இதெல்லாம் வெற்றிலை கொடிகள் பெருசாக வளர்ந்துருக்கு அந்த மலைச்சாரலில். கையழ கருமுகிலும் பாளைகள் கமழ் பாளைகள் கமழ் கமுகு கமுகு இளம் பாளைகள், கமுகுன்னா பாக்கு மரம், அந்த பாளைகள்லாம் வெடித்து ஒரு வாசனை வருது. கமழ் சாரல் சேல்கள் பாய்தரு மீன்கள் பாய்கின்ற செழு நதி வயல், செழு நதி, சேல்கள் பாய்கின்ற செழு நதி, அந்த ஒரு நதி, அந்த நதி வயல் அந்த நதி வயலில் புகுகின்ற திருவயிந்திரபுரமே. அதான் அர்த்தம். அவசரம் படிச்சோன்னு நினைக்கிறேன். வேல்கொள் கைதொலத்து அரசர் வெம்பூரினில் விசயனுக்காய் மணித்தேர் கோல்கொள் கோல்கொள் கைத்தலத்து எந்தை பெம்மான் கிடம் குலவு தன்வரைச்சாரல் கால்கொள் கண்கொடி கையழ கையழ கமுகி கமுகு இளம்பாளைகள், கமுகிளம்பாளைகள் இரு கமுகு இளம்பாளைகள் கமழ் மலைச்சாரல் சேல்கள் பாய்தரு செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. அடுத்த பாசம். மூவராகிய ஒருவனை மூவுலகுண்டு உமிழ்ந்து அளந்தானை தேவர்தானவர் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து மேவு சோதியை வேல்வலவன் கலிகன்றி விரித்துரைத்த பாவு தன் தமிழ் பத்தி வைப்பாடிட பாவங்கள் பயிலாவே. இதான் அர்த்தம். மூவராகிய ஒருவனை படைத்தல் காத்தல் அழித்தல் என்கிற அந்த மூன்று காரியங்களையும் செய்கின்ற அவர்களுக்கெல்லாம் அந்தராத்மாவாக இருப்பவன் மூவராகிய ஒருவனை மூவுலகுண்டு உமிழ்ந்து அளந்தானை. அர்த்தம் புரியுது நினைக்கிறேன் உங்களுக்கு. தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்ச, தேவர்களும் தானவர்களும்னா அசுரர்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தேவர்களும் அசுரர்களும் சென்று சென்று வணங்கும்படியாக தன் திருவயிந்திரபுரத்து குளிர்ச்சியான திருவயிந்திரபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் மேவு சோதியை அங்கிருக்கிற அந்த தெய்வநாயகப் பெருமான் என்கிற அந்த ஜோதியை வேல்வலவன் கலிகன்றி அர்த்தமாக உங்களுக்கு. திருமங்கை ஆழ்வார் விரித்து உரைத்த பாவு தன் பன் தமிழ் பாவு தன் தமிழ் பத்திவை இந்த பாசுரங்களையும் பாடிட பாவங்கள் பயிலாவே. நம்மிடம் பாவங்கள் சேராது. நாம் பாவத்துக்கிட்ட போக மாட்டோம், பாவம் நம்ம கிட்ட வராதுன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.